மிகவும் பிற்படுத்தப்பட்ட தலித் மக்கள், கிறிஸ்துவ மக்கள், இஸ்லாம் மக்கள் யாரும் அவங்க இதுல லிஸ்ட்ல கிடையாது. அவாக்கள் மட்டும்தான், RSS கொள்கையில உள்ள அவாக்கள் மட்டும்தான் அவங்களோட இந்து மக்கள். நம்ம தலித் இந்துக்களை கூட அவங்க இந்துக்கள் ஏத்துக்கிறது இல்ல. யாரு? ஒரு எச் ராஜான்னு சொல்லிட்டு ஒரு எச் ராஜா இருந்தார் தெரியுங்களா? இப்ப மருத்துவமனையில படுத்துனுக்கிறாரு. அவரு என்ன சொன்னாரு? திருப்பரங்குன்றம் கோயில்ல போயிட்டு, எங்களை வந்து நீங்க வழிபட விடலைன்னா, எங்களை வந்து இப்ப மலையேற விடலைன்னா, காவலர்களை பார்த்து சொன்னாரு. என்ன சொன்னாரு? உன் குடும்பமே நாசமா போயிடும், நீ நாசமா போயிடுவ, ஏசி நீ நாசமா போயிடுவ, டிசி நீ நாசமா போயிடுவ, இன்ஸ்பெக்டர் நீ அழிஞ்சு போயிடுவ, உன் குடும்பம் அழிஞ்சிடும். கட்சியில அவர் வலிச்சுட்டு பத்துனுரு. கடவுள் இன்று கொல்லும் அன்று கொல்லும் கிடையாது, அந்த டைம்ல கொல்லும். இறை நம்பிக்கை உடையவன் நாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறவங்க நாங்க. ஆனா என்னைக்கும் மத அரசியல பேச மாட்டோம். நாங்க அண்ணன் தம்பியா மாமன் மச்சானா எல்லாரும் வந்து அன்பா உறவா பழகுவோம். எங்க தலைவர் தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. அதை அந்த வழியில தான் நாங்க இருக்கிறோம். ஆனா நீ உன் மத அரசியல் எங்க? இங்க தமிழ்நாட்டுல பார்த்தாங்க, எப்படியாவது கால் ஊனிடணும், என்ன பண்ணலாம்? மெகா கூட்டணி எப்படி அமைஞ்சது? உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நிமிடம் அதை பத்தி சொல்லிடுறேன். மெகா கூட்டணி எப்படி அமைஞ்சதுன்னு. அங்க ஒண்ணு மெகா கூட்டணிலாம் ஒண்ணும் கிடையாது. ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் ஏற்கனவே இருந்த கட்சி பிரிஞ்சிருந்தாங்க. எதுக்கு பிரிஞ்சிருந்தாங்க? சீட்டுக்கும் நோட்டுக்கும். எனக்கு எத்தனை சீட்டு தருவேன், எனக்கு எவ்வளவு பணம் தருவேன்? இந்த முறை 6 இல்லை, எனக்கு 10. இந்த முறை நாங்க 16 சீட்ல நிற்போம், நாங்க 26 சீட்ல நிற்போம். எனக்கு ஒருத்தர் உங்களுக்கே தெரியும், இப்போ ஒரு புதிய கட்சி ஒன்று உருவாயிருக்கு. நம்ம அதிமுக பத்தி பேசுறோம், பிஜேபி பத்தி பேசுறோம், எல்லா கட்சியும் நம்ம பத்தி பேசுறோம். ஏன்னா அவங்களுக்கும் நம்மளுக்கு கொள்கை முரண்பாடு இருக்கு, பிஜேபிக்கு நம்மளுக்கும் எந்த காலத்திலும் ஒத்து போகாது. ஆனா இந்த மண்ணுக்காக மக்களுக்காக ஒரு துரும்ப கூட எடுத்து போடாத இந்த விஜய், இவருக்கு பின்னாடி ஒரு கூட்டம். நாளைக்கு நான் தான் ஆட்சியில் அமருவேன், நாளைக்கு நான் தான் முதலமைச்சர், என்னை பார்த்து நீ பேசுற, என்னை பார்த்து கை நீட்டி நீ பேசுற, உன்னை பார்த்து தான் பேசுவோம், வேற யாரை பத்தி பேசுவோம்? அதிமுக பத்தியா? இந்த நாட்டில் சுதந்திரத்திற்காக போராடிய கட்சி ஆரம்ப காலத்தில் காங்கிரஸ். ஏன்டா ஆரம்ப காலத்துன்னு சொல்றேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அது